தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காணொளி மூலியமாக உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலும், நீங்கள் இந்த இறை வார்த்தையை செவி கொடுத்து கேட்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு எல்லா அருள் வரங்களையும் உங்களுக்கு நிறைவாக தந்து, மன அமைதியை நிறைவாக தந்து, சமாதானத்தை நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கின்றேன் என்பதை பெரும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வரை உள்ள இறை வாக்கை நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஆண்டவர் இயேசுவிடம் வரி தண்டுவோர், பாவிகள் இவர்களை இவர் வரவேற்று அவர்களோடு உணவு அருந்துகின்றாரே என்று சிலர் அவருக்கு எதிராக முணுமுணுத்தனர். ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து ஓர் உவமையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். ஒருவருக்கு நூறு ஆடுகள், உங்களுள் ஒருவருக்கு நூறு ஆடுகள் இருக்க அவற்றில் ஓர் ஆடு காணாமல் போனால் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளையும் அவன் வயல்வெளியிலே விட்டுவிட்டு காணாமற் போன அந்த ஆட்டை தேடி அலைந்து திரிந்து அவன் கண்டுபிடிப்பான் அல்லவா? அப்படி கண்டுபிடித்தால் அவன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய நண்பர்களை அழைத்து, உடன் உள்ளவர்களை அழைத்து, தன்னுடைய வீட்டாரோடு ஒன்று சேர்ந்து, என்னோடு அகமகிழ்ந்து அக்களியுங்கள், ஏனெனில் காணாமல் போயிருந்த என் ஆட்டை நான் கண்டு அடைந்து விட்டேன் என்று அவற்றை தன் தோளின் மேல் தூக்கி கொண்டு வருவான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த உவமையின் வழியாக நமக்கு என்ன சொல்லுகின்றார்?
தொண்ணூற்றி ஒன்பது நீதிமான்களை தவிர ஒரு பாவி இந்த உலகத்தில் மனம் திரும்பி என்னிடத்திலே வருவதுதான் விண்ணகத்திலே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். வானதூதர்கள் புடைசூழ அந்த ஒரு மனிதர் மனம் திரும்பி தன்னிடத்திலே வருவதை காண்கின்ற பொழுது நம்முடைய முதுபெரும் தந்தைகளாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் விண்ணகத்தில் பெரும் மகிழ்ச்சியை கொள்கின்றார்கள் என்று ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அதற்கு ஏன் ஆண்டவர் இயேசு இந்த ஆட்டினுடைய உவமையை சொல்ல வேண்டும்? ஏனென்றால் இந்த பூமியிலே வாழுகின்ற சமுதாயத்திலே வாழுகின்ற இந்த இடங்களில் நூறு ஆடுகள் இருக்கின்ற பொழுது ஒரு ஆடு மட்டும்தானே காணாமல் போய்விட்டது என்று அவன் விட்டுவிட மாட்டான். தொண்ணூற்றி ஒன்பது ஆடு நமக்கு இருக்கின்றதே, அதுவே போதும் என்று அவன் நினைக்க மாட்டான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்து அவன் இந்த உலகத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றான் என்றால், ஆண்டவர் இயேசுவால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும், இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும், இந்த உலகமே எனக்கு வான்வீடு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களில் நாம் ஆண்டவர் இயேசுவை விட்டு பிரிந்து செல்லுகின்ற பொழுது தன்னுடைய உடலாகவும் இரத்தமாகவும் தன்னுடைய உருவமாகவும் மனிதனை படைத்த அந்த ஆண்டவர் இயேசு எவ்வளவு துன்பப்படுவார் என்பதை யோசித்து பாருங்கள். அதே வேளையில தன்னை விட்டு பிரிந்து சென்ற ஒரு மனிதன் மீண்டுமாக தன்னிடம் தன்னுடைய வார்த்தையை கேட்டு தன்னிடத்தில் திரும்பி வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு விண்ணகத்தில் பெரும் மகிழ்ச்சி உண்டாகும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டியவை நிறைவாக நிறையாக இருக்கின்றது. இந்த உலகம் நமக்கு முழுமையாக அமைதியை தராது. இந்த உலகம் நமக்கு அன்பை தராது. இந்த உலகம் நமக்கு இரக்கத்தை தராது. இந்த உலகம் நமக்கு சமாதானத்தை தராது. ஆண்டவர் ஒருவரால் மட்டுமே இந்த உலகம் தர முடியாத அந்த சமாதானத்தை, அந்த இரக்கத்தை, அந்த அன்பை கொடுக்க முடியும் என்பதை நாம் இந்த வேளையிலே புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஜெபிப்போமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவருடைய திருச்சிலுவை முன்னே நீங்கள் அமர்ந்து ஜெபியுங்கள், ஆண்டவரை உற்று நோக்கி ஜெபியுங்கள். அன்பு தெய்வமே இயேசு சாமி, நீர் எங்களை உம்முடைய சாயலாக படைத்திருக்கின்றன. உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு மூச்சாக விட்டு தந்திருக்கின்றன. இந்த உலக செல்வங்கள் போதும் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டு உம்மை விட்டு பிரிந்து செல்லுகின்ற நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி, நேரத்திற்காக நாங்கள் உமக்கு மனம் வருந்தி மன்னிப்பை கேட்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிகின்ற பொழுதெல்லாம் நான் துன்பப்படுகின்றேன், துயரப்படுகின்றேன், மன கஷ்டப்படுகின்றேன். எனக்கு நேரிடுகின்ற பல இன்னல்கள் இடரல்களை நான் உற்று கவனிக்கின்றேன் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையால் இயேசுவே, உம்முடைய கிருபையால், உம்முடைய இரக்கத்தால் மீண்டுமாக நான் உம்மை அண்டி வருகின்ற பொழுது எனக்கு கிடைக்கின்ற அந்த மன அமைதி, அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி, அந்த இரக்கம், என்னுடைய குடும்பத்தோடு நான் சேர்ந்து வாழ்கின்ற அந்த அமைதியின் வாழ்க்கை உம்மோடு இருக்கின்ற போது மட்டும்தான் எனக்கு கிடைக்கின்றது. அன்பு இயேசுவே, இரக்க நிறைந்த சுவாமி, நான் எப்பொழுதும் உம்மை விட்டு பிரியாத வரத்தை எனக்கு தாரும் சாமி. நானும் என்னுடைய குடும்பமும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை வாசிக்கின்ற, உம்முடைய வார்த்தையை கேட்கின்ற, இதோ இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரி ஆண்டவரே உம்மிலே நிலைத்திருக்கக்கூடிய ஆற்றலை தாரும் ஆண்டவரே. அவர்களுடைய உள்ளங்களை உடைத்து உருமாற்றும் சாமி. உம்முடைய வல்லமையால், உம்முடைய இரக்கத்தால் நீர் அவர்களை ஆசீர்வதியும் சாமி. எல்லா நலன்களாலும் நிரப்பி ஆண்டவரே, எப்பொழுதும் உம்மை விட்டு பிரியாத வரத்தை அவர்களுக்கு நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமா எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.